அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புரட்டாசி மாதத்தின் ஐந்தாம் நாள் சனிக்கிழமை, மகாபரணி, சங்கடகர சதுர்த்தி, முத்திதிகள் கூடி வரும் நாள். இதில் பார்த்தீங்கன்னா பஞ்சமி திதியும் சேர்ந்து வருது. அதாவது அதிகாலை ஒரு மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் வரைக்கும் திருதியை திதி, இரவு பதினோரு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரைக்கும் சதுர்த்தி திதி, பின்பு பஞ்சமி. இந்த நாளில் வாராகி வழிபாடு செய்கிறவங்க பசுவிற்கு இந்த பொருளை தானமாக வாங்கி கொடுக்கணும். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு இந்த பொருளை தானமாக வாங்கி கொடுக்கணும். இது ரெண்டையும் செஞ்சீங்க அப்படின்னா வாராகியின் அருளும் உங்களுக்கு கிடைக்கும், குலதெய்வத்தின் அருளும் உங்களுக்கு கிடைக்கும், முப்பத்து முக்கோடி தேவர்களின் அருளும் ஆசையும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. ஒரு எளிமையான சூட்சமம் தான் இது. சில சூட்சமங்களை வாழ்க்கையில் அந்தந்த நாளுக்கு தகுந்தாற்போல் நம்ம கடைபிடித்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மலை போல இருந்தாலும் அது பனி போல விலகி ஓடிடும்னு சொல்லப்படுது. இந்த நாளில் நீங்கள் பசுவிற்கு பழங்களை தானமாக வாங்கி கொடுக்கணும். ரெண்டே ரெண்டு வாழைப்பழம் வாங்கி கொடுங்க. சாதாரண மஞ்சள் நிற வாழைப்பழத்தை ரெண்டே ரெண்டு வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுத்துட்டு பசுவை வந்து நீங்கள் தொட்டு கும்பிடணும். கும்பிடும்போது பார்த்தீங்கன்னா முப்பத்து முக்கோடி தேவர்களின் அருளும் ஆசையும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு போய் உங்கள் பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு விநாயகர் கோயிலுக்கு ஒரு நூறு எம்எல் தேங்காய் எண்ணெய், கோயிலில் விளக்கு எரியும் இல்லையா, அந்த விளக்கில் ஒரு பத்து ரூபா பாக்கெட் கூட வாங்கிட்டு போங்க. நூறு எம்எல் தான் வாங்கணும் இல்லை, பத்து ரூபா பாக்கெட் கூட வாங்கிட்டு போய் தேங்காய் எண்ணெய் தான் வாங்கணும். அந்த எண்ணெயை கொண்டு போய் அந்த விளக்குக்கு ஊற்றிட்டு வாங்க. விநாயகர் கோயிலில் உங்கள் கையால் வாங்கின தேங்காய் எண்ணெயில் தீபம் எரியும் போது உங்கள் துன்பம் எல்லாம் எங்கே போச்சுன்னே தெரியாது. அவ்வளோ சீக்கிரமாக கண்டிப்பாக சரியாக போயிருங்க. எதை செஞ்சாலும் மறுபடியும் சொல்கிறேன், நம்பிக்கை ரொம்ப ரொம்ப அவசியங்க. இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக ஆலோசனைகள் அல்லது பரிகாரங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இன்றைய நாளில் இந்த விஷயத்தை குறிப்பிட்ட நேரத்தில் தான் செய்யணும்னு இல்லை, காலையிலேருந்து இரவுக்குள்ள உங்களுக்கு எப்போ நேரம் கிடைச்சாலும் செய்யுங்க. இப்படி செய்கிறதுனால மறுபடியும் சொல்கிறேன், வாராகி தேவியின் அருள் மட்டுமல்லாது குலதெய்வத்தின் அருளும் முன்னோர்களின் அருளும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.